திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட முப்பத்தோராவது வார்டு வரகனேரி பகுதியில ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வந்து வசிச்சு வராங்க. இந்த தெருவுக்கு போக திருச்சி காந்தி மார்க்கெட் மாரியம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்ல இருந்து சர்வீஸ் ரோடு அப்படின்றது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சர்வீஸ் ரோட்ல ரெண்டு பக்கமும் பெரிய அளவுல சாக்கடைன்றது ஓடுது. இந்த சாக்கடை நீண்ட காலமா தூர்வாரப்படாததால கொஞ்சம் மழை பெஞ்சாலும் கூட நிரம்பி சர்வீஸ் ரோடு மட்டத்துக்கு வந்துருது. இந்த சர்வீஸ் ரோடோட ரெண்டு பக்கமும் தடுப்பு சுவரோ இரும்பாலான கைப்பிடியோ அமைக்கப்படல. இதனால இந்த ரோடு வழியா இருசக்கர வாகனங்கள்ல வர்றவங்க தினமும் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு மரண பயத்தோடயே பயணிச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இரவு நேரங்கள்ல இந்த சாலை வழியா வர்றவங்க தட்டு தடுமாறி தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. பக்கத்துல இருக்கிற காந்தி மார்க்கெட் போய் வீட்டுக்கு தேவையான ஜாமான்கள் எல்லாம் வாங்கிட்டு பைக்ல வர்றப்ப சிலர் வந்து தடுமாறி கீழே விழுந்ததும் உண்டு. குழந்தைங்களை தங்களோட பைக்ல உட்கார வச்சுட்டு குடும்பத்தோட போறப்ப இந்த சாக்கடையில விழுந்துருவோமோ அப்படின்னு திக் திக்னு பயத்தோடயே போயிட்டு வர வேண்டியதா சொல்றாங்க. இது குறித்து அப்பகுதி மக்கள் சில பேர்ட்ட நம்ம பேசினப்ப இந்த சர்வீஸ் ரோடோட ரெண்டு பக்கமும் தடுப்பு சுவர் இல்லாததுனால நைட்டு நேரத்துல ரொம்ப சிரமமா இருக்கு. எங்க சாக்கடையில விழுந்துருவோமோன்ற பயம் மனசுல இருக்குங்க. இந்த வழியா போறப்ப குழந்தைங்களோட சாக்கடையில விழுந்துட்டா என்ன செய்யறது? சர்க்கஸ் கூடாரத்துக்குள்ள மரண கிணத்துல மோட்டார் சைக்கிள் ஓட்டுவாங்களே, அது மாதிரி எங்களுக்கு தினம் தினம் இருக்கு. இந்த சர்வீஸ் ரோட்டோட ரெண்டு பக்கமும் தடுப்பு சுவர் அமைச்சு கொடுங்க அப்படின்னு திருச்சி மாநகராட்சி அதிகாரிகள் கவனத்துக்கு ஏற்கனவே கொண்டு போயிட்டோம். ஆனா இது வரைக்கும் நடவடிக்கை அப்படின்றது எடுக்கப்படவே இல்லை. இனிமேலாவது இப்பகுதி மக்களோட நலன் கருதி அணுகு சாலையோட ரெண்டு பக்கமும் தடுப்பு சுவர் அமைச்சு கொடுக்கறதுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் முன்வரணும் அப்படிங்கறதே இப்பகுதி மக்களோட கோரிக்கையா இருக்கு.